நான் இன்றைக்கு ரியாக்ஷன் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கிற வீடியோ வந்து அரசன் அரசன் படத்தின் ரியாக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இப்போ வந்து வீடியோ ஒன்றை ப்ளே பண்ணலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒஃபிஷியல் ட்ரெய்லர் ரெண்டு கிடக்கு. சவுண்டு எடுத்தோடனே நல்லா தெறிக்க விட்டுருக்கு. உண்மையில் அனிருத்தண்டா சொல்ல தேவையில்லை, நல்லா இருக்குது. இந்த டைட்டில் கார்ட்டையும் இந்த டைட்டில் கார்ட்டையும் இந்த டைட் இந்த ரத்தம் வர்றதையும் பார்க்க சும்மா ஏற்கனவே தெரியும். இதுண்ட இதுண்ட ஓப்பனிங்லேயே என்னென்ன கிடைக்குது ஃபுல்லாக ரியாக்ஷனாக ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்ததாக ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போகணும். தென் வெட்டினவன் செத்தவன் எல்லாம் ஃபுல்லாக ரத்த ரத்தமாக தான் இருக்க போது. பார்ப்போம். Let's play. Time பண்ண நம்ம ப்ளே பண்ணுவோம். ப்ளே பண்ணிட்டு அப்புறம் பார்ப்போம். ஓகே,
ஆனா நீங்க அப்படிலாம் காட்டுறாதீங்க. இது இந்த எப்பவுமே இந்த கார்டு ஒன்று போடுவீங்களே, இந்த படத்துல வரதெல்லாம் ஓலே அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு கார்டு ஒன்று போட்டு விட்டுருங்க. எதுக்காண்டி சொல்றேன்னா, நான் சொல்ல போற மேட்ரு
let's ஒரு கொஞ்சம் பின்னுக்கு வருவோம். ஓகே, இந்த திரைப்படத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கும் களம், கதை, மாந்தர்கள் அனைத்தும் அனைத்தும் கற்பனையே. இந்த கார்டை போட்டுட்டு உண்மையை தான் கதையாக மாற்றிருக்கு என்று நினைக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு இன்டலெக்சுவல் மூவியாக தான் இருக்க போகுது. என்னென்ன கதைக்கு பின்னால் வரப்போகிறது தான் சர்ப்ரைஸ். பார்ப்போம். Let's play.
எதுக்காண்டி சொல்றேன்னா,
யாரெல்லாம் நினைக்கிறீங்க இந்த படம் கோர்ட்டுக்கு போகாது, கேஸ் வராதண்டு? கண்டிப்பாக என்னோட சும்மா கருத்துக்களை தான் சொல்கிறேன். இப்போ இந்த கார்டு ஒன்று போடுவாங்களோ அதுமாதிரி நானும் ஒரு கார்டை போடுறேன். இந்த ரியாக்ஷனில் வரப்போகிற கதைகள், என்னுடைய கருத்துக்கள் யாவும் கற்பனையே. கண்டிப்பாக இந்த படத்துக்கு நிறைய பிரச்சனை வருமென்று நம்புகிறேன். ஒன்று தானாக வரும், இல்லை அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை, அவங்களே உள்ளுக்குள்ள ஒன்று ஏதாவது ஒன்று செய்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு பப்ளிசிட்டி, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து பேனர் அடித்து பெருசாக ஒன்று ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி செய்கிறத விட இது வந்து சூப்பராக ட்ரெண்ட் ஆகும். அப்படி நடக்குது ஒன்று ஒரு மன பிராண்டி. ஓகே, அடுத்த ப்ளே பண்ணுவோம் தொடர்ந்து.
Nelson replace of Vetrimaaran trailer பார்க்கவே சிரிப்பாக தான் இருக்குது. ஓகே, உள்ளுக்க சீரியஸாக தான் இருக்கும் கண்டிப்பாக. படம் ஜோக்காக இருக்காது. ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் பார்த்து இன்டர்வியூவில் பார்த்தும் இருக்கிறேன், அவர் வந்து போலியாகவே ஷூட்டுவல் வந்து எடுப்பார் சில நேரம். ஏன்னா உள்ளுக்கு இருந்து காதா லீக் ஆகக்கூடாதுன்றதுக்காக. ட்ரெய்லரில் மட்டும் அந்த மனுஷன் விட்டா வைக்க போகுது. ஓ my God, அப்போ அதை மியூட் பண்ணிவிட்டு இப்போ மியூட் பண்ண எடுக்க மறந்துட்டேன். சார் சார் ரெண்டு சொல்ல மறந்துட்டேன். எல்லா இடத்துக்கும் சார் சார் ரெண்டு போட்டுருங்க. திரும்ப ஒருக்கா வந்து ப்ளே பண்ணுவோம். ஏன்னாடா மியூட் எடுக்காங்க காய்ச்சணும். இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. எனக்கு அந்த டெக் கொண்டு வாங்கணும், லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுற டெக் கொண்டு. ஓகே, let's திரும்ப ஒருக்கா ப்ளே பண்ணுவோம். ஓகே, கொஞ்சம் முன்னுக்கு.
சார் சொல்லுங்க.
ஒரு மாதிரி ஆயிடும்.
மழை தான் எனக்கு கொஞ்சம் ஃபேக் மாதிரி இருக்குது, விஎஃப்எக்ஸ் மாதிரி தெரியல. ஆனால் அப்படி பார்க்காம கதையண்டு பார்க்க சத்தியமாக ஒன்றும் தெரியாது. படம் அப்படி இருக்காது. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் வெற்றிமாறன் சார் வந்து ஃபேக்காக வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறேன்டு, ஷூட்டிங் எடுக்கிறவர் எனக்கு கதை லீக் ஆகக்கூடாது. அப்படியும் இருக்கும்போது அந்த மனுஷன் அதிலே விடாது, உண்மையில் விடாவா போகுது.
அதுக்காண்டி தான் சொல்றேன், இந்த கார்டை போட்டு விட்டுருங்கன்னு. போட்டிங்கன்னு வைங்க, எனக்கும் சேஃப்டி, நீங்களும் ஃப்ரீயா பட்டு
ஃபுல்லாக
எடுத்துக்கலாம். அது உண்மையாலுமே இருந்தா கூட யாரும் உங்களாண்ட வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது.
நல்ல ஐடியா
எனக்கு என்ன உண்மையாக இந்த டைட்டில் கார்டை பார்க்க என்ன தெரியாது. இப்படி ஒரு ரியாக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரியா, இல்லை என்ன வச்சு ரியாக்ஷன் ப நான் போடுற வீடியோ ரீச் ஆனால் என்ன வச்சு ரியாக்ஷன் பண்ணுறீங்களோ தெரியாது. சீரியஸாக அந்த மனுஷன் மூளையை நினைச்சு எனக்கு சிரிப்பு, உண்மையாகவே சிரிப்பு தான் வருது இந்த சீனுக்கு. உங்களுக்கு எத்தனை இருக்கு சிரிப்பு வந்துச்சுன்னு தெரியல, எனக்கு சிரிப்பு தான் வருது.
சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சார் அடுத்த நம்ம கேஸ் தான், நான் போயிட்டு வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்றேன்.
ஃப்ரேமிங்க பாருங்க, இதுதான் இந்த ட்ரெய்லர் என்ன சொல்கிறது கிளைமேக்ஸ் பாயிண்ட். இந்த ட்ரெய்லரில் என்ன காட்டுறாங்களோ இல்லையா, இதுதான் பெரிய பெரிய ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி கொண்டு வந்து விட்டுருக்குது. இருந்தாலும் ஸோ என்ன நடந்தான்னு தெரியலை இதுக்கு பின்னால். என்ன காலத்தின் ஓட்டம் வேணாமன்ட்டு விட்டுட்டாங்களே, ஏன்டா எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் போயிட்டாங்க. வேர்சஸ் வேர்சன் இருந்தது, விஜய் வேர்சஸ் அஜித், தனுஷ் வேர்சஸ் சிம்பு. இப்போ இப்படி தான் ஆடியன்ஸை மெயின்டைன் பண்ண கொண்டு பார்த்துருப்பாங்க. இப்போ சரி வரையிலையோ. ஆனால் கூடுதலான ஆக்டர்ஸ் எனக்கு தெரிஞ்சு எந்த ப பக்கத்து ஸ்டேட்டில் இருந்து கூட, தெலுங்கோ அல்லது மலையாளமோ எங்கே இருந்தால் கூட வெற்றிமாறன் படத்துக்காக காத்திருக்கிறாங்க இப்போ கிடைக்கும். ஆனால் வெற்றிமாறன் வந்து தண்ட கதைக்கு எந்த ஒரு நெகோசியேஷனும் இல்லாத ஆட்களை தான் கூட தெரிவு செய்ய வேண்டும். அதில் தனுஷ் வந்து சொல்லிக்கிறார், வெற்றிமாறன் சாரோட வெற்றிமாறன் படம் கூட நான் கதை கேட்காமலே படி நடிப்பேன்ன்ற மாதிரி பார்த்துருக்கிறேன். அதால் இப்படி என்ன கேரக்டர் கேட்டாலும் யாரும் போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். உண்மையாகவே இது தப்பி இது கார்பெட் ரெட்டாக போட்டிருக்கும் கோர்ட்டில் அங்கே. எனக்கு இந்த லொக்கேஷன் வேறு ஒரு லொக்கேஷனோட எனக்கு கனெக்ட் ஆகுது. கேப்டன் பிரபாகரன் என்ற பேரை உச்சரிச்சிருக்குது. இதுக்கு பின்னால் நிறைய வெறுமனை ரெண்டு பேரை இதுக்குள்ளே கொண்டு வரலாம். ஆனால் இதுக்கு பின்னால் நான் வேறு ஏதோ ஸோ அந்த படம் அந்த படத்துக்கு பின்னால் வந்த பின்னணி என்று பார்க்க மேதகோட ரிலேட் பண்ணி ஏதாவது மெசேஜ் இதுக்குள்ளே இருக்கோ தெரியலை, பார்ப்போம். ஓ வாவ், யார் யா இப்படி யோசிச்சா டைட்டில் காட்ட? நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் பார்த்த இதை நான் கவனிக்கலை. நான் ஏதோ ஒரு இதில் ஆ ஒரு பொடி ஒரு ஒரு பையன் வந்து ஒரு music director, aspire music director வந்து ஒரு இந்த பாட இந்த சீனுக்கு இன்னொரு மியூசிக் பண்ணியிருந்தார். அதில் தான் நான் வந்து இந்த இதை பார்த்தேன். நான் ஃபுல்லாக ட்ரெய்லர் பார்க்க இப்போ ஃபுல் ட்ரெய்லரை வந்து ஃபுல்லாக இந்த இது ஃபுல் வைடு எக்ஸ்பேண்ட் பண்ணி ஸ்க்ரீன் ஃபுல்லாக வச்சு பார்க்குறேன். மின்னல் வந்து அனிருத்தன் வந்தது செம்மையாக இருக்குது. நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. நிறைய உண்மைகள் வந்து டிஎன்னை பற்றி வெளிப்படையாக வரப்போது போல இருக்குது. நீ இந்த படத்தை வச்சு டீகோடிங்கு எவ்வளோ நாள் விட்றாங்களோ ஐயா. யா ஓ இந்த அருவாளம் வந்து வளமையாக வர்ற அருவாள் இல்லை, இது எங்கட ஊரில் பாய்க்கிற அருவாள் மாதிரி கிட்ட கேஸ் எங்கட ஊரில் இல்லை. இப்படி இல்லை, இதில் கொஞ்சம் ஷேப்பில் மீன் வெட்டுறதுக்கு பாய்க்கிறது டிஃப்ரெண்ட் அருவாள் ஒரு வேளை இருந்திருக்கலாம். இந்த பின் பிடி இந்த ஷேப். இது ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் எக்ஸ்ப எக்ஸ்பெரிமெண்ட்ன்றதால நான் மாற்றி மாற்றி கேட்கிறேன். ஏன்னா உண்மையாகவே பத்து செகண்டுக்கு மேலே சில நேரம் மறந்து பத்து செகண்டுக்கு மேலே போனால் மூவி கிளிப்பு தொடர்ந்து போடவே கூடாது. ஒரு நான் அங்கே பார்த்தோன்னு உங்களோட கதைக்கலாம். ஆனால் மூவியை நான் ஓபிஎஸில் போட்டு கொண்டு காட்டுகிறது பெரிய ரிஸ்க் தான். சில ஸ்ட்ரைக் எடுக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். பட் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ஒரு டெஸ்ட் தானே.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் புட்டாப்புங்கம்மா, நான் நிரபராதிங்கம்மா.
என்னது ஹண்ட்ரட் பர்சன்ட்?
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் புட்டாப்புங்கம்மா.
என்னது எனக்கு விளங்கல.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் புட்டாப்புங்கம்மா, நான்.
இந்த வார்த்தை இது லோக்கல் வார்த்தை போல இருக்கா. Untold tale from the world of Vadachennai. இப்போ இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், திரும்ப ஞாபகம் நல்லா ஸ்டோரி வடசென்னை மறந்துருக்க யாருக்கும் வாய்ப்பில்லை. இனி தியேட்டரில் வட சென்னையும் போ, தியேட்டரில் நீ இது ஓடிபியில் நல்ல வட சென்னை ஃபர்ஸ்ட் ஓடுமே நீ அந்த மாதிரி. அந்த டோல் ஆஃப் அண்ட் போட்டு அது தமிழில் ஓட்டுன இது வந்து இந்த புக்ஸில் வாசிக்க அடிக்கடி அந்த பெரிய புக்ஸ் வரல டோல்ஸ்டோய் அது அப்படியான வரைக்கும் டோல் ஆஃப் டூ சிட்டியோ டோல்ஸ்டோய் ஈவன் சார்லி டிக்கிங்கில் வரைக்கும் இப்படி தான் இருக்குமே. ஏன் எனக்கு எஃபோனுக்கு சவுண்ட் சரியாக வரையில? இனி என்ன முடிய போகுது? ஆஹா, ஐயா லார்ட் ஆஃப் ரிங்ஸில் வர்ற மாதிரி கிடக்கு. இப்பானையா மறந்து போயிட்டு நிப்பான் கூட்டி நான் ஹெட்ஃபோனுக்கு அந்த மாதிரி தெரிக்குது சவுண்டு. யா அனிருத்து காப்பிரைட்ஸ் கிப்பிரைட்ஸ் அனுப்பிடாதீங்க ஐயா. நடக்க வரிய கீழே இருக்கிற பேரெல்லாம் நிறைய பேர்ட்ட பேர் தெரியாது கைஸ். அப்படியே விடுறேன். யப், ரியாக்ஷன் கொடுத்து கணக்க என் தோன்றதை தான் அப்படியே காய்ச்சிருக்கிறேன். சில நேரம் பிளவிட்டிருக்கலாம். இனி இந்த லைவ் ஸ்ட்ரீமை முடிஞ்சிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு. படத்துக்காக வெயிட்டிங். இதில் ஒன்றும் கிளியராக ஒன்றும் முடியலை. ப்ரொமோவில் ட்ரெய்லர்லாம் பார்க்கலாம். ஒரு படமானு தெரியலை. Right, okay. அடுத்த மூவி ட்ரெய்லர் ப்ரோமோ அல்லது ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நிதர்சன். பாய்.